உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் ஜெ.ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கல் கவின் கலை பல்கலைக்கழகத்தோடு ரெண்டாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கிட்டு உங்கள் எல்லோருக்கும் பட்டங்களை வழங்குவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதற்காக நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இசைக்கும் என் குடும்பத்துக்கும் நெருக்கமான உறவு உண்டு. என்னுடைய தாத்தா முத்துவேலர் பாட்டு எழுதுறதுல மட்டும் இல்லை, பாட்டு பாடுறதுலையும் வல்லவர். அதே போல தான் தலைவர் கலைஞர் அவர்களும் கவிதைகள் மட்டுமல்ல, நிறைய சினிமா பாடல்கள் கூட எழுதியிருக்கிறார். அவர் பாட்டு பாடினது இல்லையே தவிர எல்லா இசை நுணுக்கங்களும் அவருக்கு நல்லா தெரியும். இசையை கேட்ட உடனே அதில் சரி எது தவறு எதுன்னு சொல்லிடுவார். அந்த அளவுக்கு வல்லமை பெற்றவர் அவர். அடுத்து விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே உள்ளிட்ட பாடல்களை பாடினது என்னுடைய மாமா தமிழிசை சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள். அந்த வகையில் எனக்கு இசையோட நெருங்கிய உறவு இருக்கிறது. இந்தியாவிலேயே இசைக்காக உருவாக்கப்பட்ட ஒரே பல்கலைக்கழகம் என்ற பெருமை இந்த பல்கலைக்கழகத்துக்கு தான் உண்டு. முழுக்க முழுக்க மாநில அரசு நிதி உதவியில் செயல்படும் பல்கலைக்கழகமாக இந்த பல்கலைக்கழகம் இருக்கு. அதை விட சிறப்பு என்னன்னா, இந்த பல்கலைக்கழகத்துக்கு தான் மாநிலத்தை ஆளுகிற முதலமைச்சரே வேந்தராக இருக்கிற உரிமை இருக்கு. அரசியல்லாம் பேசல, யதார்த்தத்தை பேசுகிறேன். இப்படி முதலமைச்சர்களே வேந்தர்களாக இருந்தால் தான் பல்கலைக்கழகங்கள் சிறப்பாக வளர முடியும், வளரும். மற்றவங்க கையில் இருந்தால் அதோட நோக்கமே சிதஞ்சு போயிடணும்னு நினச்சி தான் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே இந்த பல்கலைக்கழகத்தோட வேந்தர் முதலமைச்சர் தான்னு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முடிவு செஞ்சிருக்காங்க.
இதுக்காக அவரை மனதார நாம் பாராட்டலாம். நானும் மனமுவந்து பாராட்டுறேன். இப்போ இருக்கக்கூடிய நிலையை நினைச்சு. இன்னைக்கு இசை பல்கலைக்கழகத்தோட சார்பில் Padma Bhushan P Susheela, P M Sundaram என இரண்டு இசை மேதைகளுக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்து பெருமைப்படுத்தி இருக்கிறோம். இதன் மூலமாக டாக்டர் பட்டமும் பெருமை அடையுது. பாடகி சுசீலா அவர்களோட குரலில் மயங்காதவங்களே இருக்க முடியாது. அதில் நானும் ஒருத்தன். அவர் பாட்டை நான் எப்போதுமே வெளியூருக்கு இரவு நேரத்தில் காரில் பயணம் செய்கிறப்போ காரில் போட்டு கேட்டுக்கிட்டே போவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அடிக்கடி பல இடத்துல பாடியிருக்கேன் அதை நான். நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை. அதனால தான் மேடைக்கு வந்த உடனே அம்மையாரை பார்த்த உடனே வணக்கம் சொல்லிட்டு நான் உங்கள் ரசிகன் அப்படின்னு சொன்னேன், வெளிப்படையாக சொன்னேன். இந்த ரெண்டு இசை மேதைகளுக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கிறோம். இதன் மூலமாக டாக்டர் பட்டமும் பெருமை அடையுது. பாடகி சுசீலா அவர்களோட குரலை மயங்காதவங்களே நிச்சயமாக இருக்க முடியவே முடியாது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அப்படிப்பட்ட புகழை பெற்ற பாடகர் அவர். அதேபோல் இசையில் அறிஞர் பி எம் சுந்தரம் அவர்கள் பன்முக திறமை கொண்டவர். மிகப்பெரிய இசை மரபில் பிறந்து இசைத்துறைக்கு அரிய தொண்டாற்றி வருபவர். மங்கள இசை மன்னர்கள், மரபு தந்த மாணிக்கங்கள் போன்ற இசைத்துறையில் முக்கியமான நூல்களை படைத்தவர். எல்லாத்துக்கும் மேலே தலைவர் கலைஞர் மனசில் இடம் பிடிச்சவர். இன்னும் சொல்லலாம், எங்கள் தஞ்சை மண்ணை சார்ந்தவர்.
இப்படிப்பட்ட இசைவாணர்களுக்கு இன்னைக்கு நாம் பெருமை செஞ்சிருக்கிறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோட முதலமைச்சரான நான் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராகவும் இருக்கிறதுனால தான் மக்கள் எண்ணத்தை பிரதிபலிக்கிற வகையிலான இது போன்ற முடிவுகள் எடுக்க முடியுது. அதனால தான் அனைத்து பல்கலைக்கழகங்களின் வேந்தராகவும் முதலமைச்சரே இருக்கணும்னு நாம் சொல்கிறோம். அதுக்காக சட்ட முன்வடிவுகளையும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி இருக்கிறோம். இது தொடர்பான சர்ச்சைக்குள்ளே நான் போக விரும்பலை. உச்சநீதிமன்றம் இது தொடர்பான வழக்கு விசாரிச்சுக்கிட்டு வருது. நல்ல செய்தி வரும், வரும் என்று எதிர்பார்ப்போம், வர வேண்டும் என்று எதிர்பார்ப்போம். செய்திகளில் பார்த்துருப்பீங்க, நாளிதழ்களை படிச்சிருப்பீங்க. மாநில அரசோட உரிமைகளை நிலைநாட்டுற வகையில் நீதிபதிகள் கருத்துக்களை அதில் சொல்லியிருக்கிறாங்க. நேற்றைய தினம் ஒத்திசைவு பட்டியல் இருக்க கல்வி மானிய பட்டியலுக்கு மாற்றப்படணும். அப்படி மாற்றினாதான் எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் உயர்கல்வி என்ற இலக்கை மாநிலங்கள் எட்ட முடியும். நான் தமிழ்நாட்டுக்காக மட்டும் இப்படி சொல்லலை, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி கல்வி தான் ஒருத்தரோட நியாயமான சொத்து. அந்த கல்வி எல்லோருக்கும் கிடைக்கணும், அதுக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதுதான் நமது திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை. நலிந்த நிலையில் இருக்க மரபு வழி கலைகள், பண்டைய தமிழ் பண்பாட்டை பிரதிபலிக்கிற கலைகள், அந்த கலைகளை உயிர்ப்பிச்சு வருங்கால தலைமுறைகளுக்கு கொண்டு போகிற முயற்சிகளில் இந்த பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருது. அதுக்கான முழு ஒத்துழைப்பையும் மாநில அரசு வழங்கி வருகிறது. இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னா, மாற்றுத்திறனாளிகள் பலர் இந்த பல்கலைக்கழகத்தோட இணைவு பெற்ற கல்லூரிகளில் இசை மற்றும் கவின் கலைகளை பயின்று தங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிறாங்க. அந்த வகையில் சமூக நீதியை காக்கிற பல்கலைக்கழகமாக இந்த பல்கலைக்கழகம் அமைஞ்சிருக்கு. இசை, நாடகத்துறை, திரைப்படத்துறை போன்றவற்றோட வளர்ச்சிக்கு முதலமைச்சராக இருந்த நம்மோட தலைவர் கலைஞருடைய பங்களிப்பு மகத்தானது. இந்த பல்கலைக்கழகத்தோட இணைப்பு கல்லூரியாக இருக்கிற திருவையாறு அரசு இசைக்கல்லூரியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தோற்றுவித்தவர் அன்றைக்கு முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள்தான்.
அதே ஆண்டு கிராமப்புற மாணவர்களும் இசைப்பயிற்சி பெற ஏதுவா பதினேழு மாவட்டங்களில் பதினேழு இசைப்பள்ளிகளை தோற்றுவிச்சவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். மனோன்மணியம் சுந்தரனார் இயற்றிய நீராரும் கடலெடுத்த பாடலா தமிழ்தாய் வாழ்த்தா அனைத்து அரசு விழாக்கள்லையும் இசைக்கணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டே அரசாணை பிறப்பிச்சவர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த மரபு அனைத்து அரசு விழாக்கள்லையும் பின்பற்றப்பட்டு வருகிறது. இதை இசைத்தட்டுக்கள் மூலமாக ஒலிக்கிறதை விட எல்லோரும் சேர்ந்து பாடணும்னு விதிமுறை வகுத்திருக்கு நம்ம திராவிட மாடல் அரசு. அந்த வகையில் அரசு விழாக்களில் உங்களை போன்ற மாணவர்கள் தான் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடுறாங்க. எந்த விழாக்களாக இருந்தாலும் தமிழை வாழ்த்தி தொடங்குகிறோம். அதே நேரத்தில் அதை இசையோடவும் தொடங்குகிறோம் என்பது உங்கள் எல்லோருக்குமான பெருமை. மண்ணையே அஞ்சு வகையாக பிரித்த தமிழர்கள் பண்ணையையும் அஞ்சு வகையாக பிரித்து வச்சுருந்தாங்க. அதுதான் குறிஞ்சிப்பண், முல்லைப்பண், மருதப்பண், நெய்தல் பண், பாலைப்பண். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் ஆகிய முத்தமிழும் இணைந்ததுதான் நம்ம தமிழ் மொழி. இயல், இசை, நாடகம்னு இப்போ நம்ம சொன்னாலும் முதல்ல தோன்றுறது நாடகம்தான். பின்னர் இசையாக வளர்ந்துச்சு. இறுதியாக தான் இயல் உருவானது. தலைவர் கலைஞர் அவர்கள் கலை விழாக்கள் அடிக்கடி இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இத்தகைய இசைக்கலையை சிறப்பாக வளர்த்து வரும் பல்கலைக்கழகமாக தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கலை கலை பல்கலைக்கழகம் அமைஞ்சிருக்கு. முதல் முறையாக இந்த பட்டமளிப்பு விழாவில் ஆராய்ச்சி பட்டங்கள் பிஹெச்டி வழங்கப்பட்டிருக்கு. இந்த பல்கலைக்கழகத்தோட இணைப்பு கல்லூரியான டாக்டர் எம்ஜிஆர் திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தில் முதல் முறையாக பிபிஏ பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. ஏறத்தாழ மூவாயிரத்து ஐநூறு மாணவர்களுக்கு P H D, MPhil, P G, U G, diploma சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கு. நாட்டார் கலைகள், வில்லுப்பாட்டு, சவுண்ட் இன்ஜினியரிங், மியூசிக் தெரபி மற்றும் வாய்ஸ் ரிலேட்டட் கோர்ஸ்கள்னு புதுமையான படிப்புகள் தொடங்கப்பட்டிருக்கு. Indian theatre arts for integrated development என்ற சமுதாயத்திற்கும் பயனளிக்கும் படிப்பு தொடங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் இணைப்பு கல்லூரி மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகளும் உருவாகும்.
மாணவர்கள் தற்போது மார்கழி இசை விழாக்கள் மற்றும் அரசு விழாக்களில் பங்கேற்கிற வாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டு வருது. இது எல்லாத்தையும் சிறப்பாக செயல்படுத்திட்டு வரும் துணைவேந்தர் சௌமியா அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இசையரசியா உலகம் முழுக்க வலம் வந்த சௌமியா அவர்கள் தன்னுடைய இசைத்திறனை எல்லாருக்கும் கற்பித்து வருகிறார். இசை உலகில் அவர் வாங்காத விருதே இல்லைன்னு சொல்ல அளவுக்கு விருதுகள் வாங்கினவர் இவர். இசையை படிப்பாக மட்டும் படிப்பாக மட்டும் வழங்காமல் இசைக்கலையை வளர்க்கிற பல்கலைக்கழகமாக செயல்பட்டு வர்றது பாராட்ட வேண்டிய ஒன்று. இசை பல்கலைக்கழகத்தோட உண்மையான நோக்கம் இதுதான். கலை இலக்கியங்கிறது பழைய பெருமைகள் அல்ல, எதிர்கால தேவைகள், தமிழர் பண்பாட்டோட அடையாளங்கள். இயல், இசை, நாடகத்தை காப்பாற்றுறது என்பது தமிழை காப்பாற்றுறது, தமிழினத்தை காப்பாற்றுறது. அந்த வகையில் தமிழ் இசைக்கும் தமிழ் பாடல்களுக்கும் எல்லோரும் அதிக முக்கியத்துவம் தரணும். அதுக்கு இசை பல்கலைக்கழகம் ஊக்கமளிக்கணும். பழந்தமிழ் இசை நூல்கள் மீட்டெடுக்கப்படணும். புதிய இசை நூல்கள் எழுதப்படணும். இதிலெல்லாம் இந்த பல்கலைக்கழகம் கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு ஊக்கமளிக்கிற வகையில் இந்த தருணத்தில் ரெண்டு அறிவிப்புகளை இங்கே நான் வெளியிட விரும்புகிறேன். தமிழ்நாடு டாக்டர் ஜெ.ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்கான அரசு மானியம் மூணு கோடி ரூபாயாக உயர்த்தி அடுத்த நிதியாண்டிலிருந்து வழங்கப்படும். தமிழ்நாடு டாக்டர் ஜெ.ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கல்கலை பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மையம், நூலகம் மற்றும் கற்றல் மேலாண்மை அமைப்பு முறை அமைக்க ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இசை பட்டம் பெற்றுள்ள மாணவ செல்வங்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த பட்டங்கள் உங்களோட கலை ஆர்வத்துக்கான தொடக்கம்தான், அடிப்படை தான். உங்கள் கலையை உங்களுக்காக மட்டுமல்ல, இந்த நாட்டுக்காக பயன்படுத்துங்க. நல்ல இசைங்கிறது எல்லா நன்மைகளுக்கும் காரணமாக இருக்கு. பட்டமளிப்பு விழா ஒன்றில் பேரறிஞர் அண்ணா சொன்ன அறிவுரையை இங்கே உங்களுக்கு நினைவூட்ட நான் விரும்புகிறேன். நாட்டுக்கு தொண்டாற்ற உங்களுக்கு கிடைத்திருக்கும் அனுமதி சீட்டே இந்த பட்டங்கள் தான்.
தமிழ் உமது முரசாகட்டும், பண்பாடு உமது கவசமாகட்டும், அறிவு உமது படைக்கலனாகட்டும், அறநெறி உமது வழித்துணையாகட்டும் என்றார் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணாவின் அறிவுரையை கடைபிடிப்பீர். கலைஞர்களே, கலையை வளர்ப்பீர். கலை மூலமாக தமிழை காப்பீர். பட்டம் பெற்ற அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.